ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை இல்லை. அவருக்கு இந்த சமுதாயத்துடைய ஓட்டு மட்டும்தான் வேணும், இந்த சமுதாயத்துடைய உழைப்பு மட்டும்தான் வேணும். இந்த சமுதாயங்கள் எல்லாம் கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், வாழ்க வாழ்கன்னு சொல்லணும். ஆனால் ஆட்சியில் யார் கொண்டு வருவார்? அவரு எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கின்ற ஏவா வேலு. இவர் தான் அருமைக்கணுமா, இவர் தான் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ராஜாவா தெரியுது. இந்த தேர்தலில் தெரியும் ராஜாவா கூஜாவான்னு தெரிய போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கங்க, உங்ககிட்ட விட்டுட்டேன், நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்கிற செய்திகள்லாம் சாதாரண செய்தி கிடையாது. எவ்வளோ பண்ணலாம், எவ்வளோ செய்யலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், நான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள்? தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. யார் சொன்னது? இந்தியாவிலேயே உயர்ந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். இதற்கு மேலே எந்த முறையீடும் கிடையாது, யாரும் முறையீடு போக முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. என்ன? தமிழ்நாட்டில் நீ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது என்று சொல்லி எவ்வளவு நாள் ஆகுது? 1250 நாட்கள். இது எவ்வளவு நாள்ல கொடுத்துருக்கலாம்? ஒரே மாதத்தில் கொடுத்துருக்கலாம். 30 நாள்ல கொடுக்கணும். 30 நாள்ல கொடுக்க வேண்டிய இந்த இடஒதுக்கீட்டை 1250 நாட்கள் ஆகியும் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்காம, வேணுமென்றே கொடுக்காம இருக்கிறார். வேணுமே கொடுக்கல. அப்போ இந்த சமுதாயம் அவருக்கு ஓட்டு போடுமா? ஒரு ஓட்டு கூட வரக்கூடாது, ஒரு ஓட்டு கூட வரக்கூடாது நான் சொல்றேன் நான். ஏன்னா இந்த சமுதாயத்தினுடைய துரோகி திமுகவும் மு.க. ஸ்டாலின் அவர்களும். அதிகாரம் இருந்து தீர்ப்பு வழங்கி எல்லாம் இருந்தும் வேண்டுமென்றே இந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, சுயமரியாதை வாழக்கூடாது. இந்த இளைஞர்கள் எல்லாம் மதுவுக்கு அடிமையாக இருக்கணும், கஞ்சாவுக்கு அடிமையாக இருக்கணும். இதுதான் திமுகவுடைய கணக்கு, ஸ்டாலின் அவருடைய கணக்கு. இந்த கணக்கு எடுபட போறது கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல் நிச்சயமாக இந்த தேர்தலில் இன்னும் திமுகவுடைய ஆட்சி காலம் எவ்வளோ? இன்னும் 4-5 மாதம் அவ்வளோதான். அதன் பிறகு நம்ம ஆட்சியா, நம்ம ஆட்சி வரணையா, நம்ம ஆட்சியில் உனக்கு 10.5 இல்லைடா, 15டா. அதை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒட்டு மொத்தமாக வாங்க, என் பின்னால் வாங்க. நிச்சயமாக இந்த சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு என்னால் விடுதலை வாங்கி தர முடியும். இந்த குடியிலிருந்து, இந்த கஞ்சாவிலிருந்து, இந்த போதையிலிருந்து, இந்த ஆட்சியிலிருந்து என்னால் விடுதலை வாங்கி தர முடியும். நிச்சயமாக நீர்ப்பாசன திட்டங்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நெசவாளர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், மாணவர்கள், மீனவர்கள், இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். வந்த உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம். என்னன்னு, தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் 75 வேலை வாய்ப்புகள், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு யாருக்கு கொடுக்கணும்? உள்ளூர் இளைஞர்களுக்கு, உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
இதெல்லாம் இல்லாமல் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணாங்க. யாருக்கு? திமுகவுக்கு. தெரு தெருவா போனாங்க, வீடு வீடா போனாங்க. என்னன்னு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட்டா எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்பார் ஸ்டாலின் என்று குடும்பம் குடும்பமா ஓட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு தெருவில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. பட்ட நாமம் போட்டுட்டார் ஸ்டாலின் அவர்களுக்கு. அரசு ஊழியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, நீங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்களாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சாதாரண ஒரு கோரிக்கையா? பழைய ஓய்வூதியம் கொடுப்பது சாதாரண கோரிக்கை. ஏன் நான் சாதாரண கோரிக்கை சொல்றேன்னா, தமிழ்நாட்டை விட மோசமான நிதி நெருக்கடியில் உள்ள 7 மாநிலங்கள் இன்று அவர்கள் அங்கே அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை விட மோசமான நிதி நெருக்கடி அவங்க 7 மாநிலம், மேற்கு வங்கத்திலிருந்து, கர்நாடகாவிலேருந்து, இமாச்சல் பிரதேஷ், சத்தீஸ்கர்லேருந்து, பஞ்சாப்லேருந்து, ராஜஸ்தான், இந்த மாநிலங்கள்லாம் பழைய ஓய்வூதியம் கொடுத்துருக்குறாங்கன்னா உன்னால ஏன் கொடுக்க முடியல? எதுக்கு ஏன் நீ சத்தியம் பண்ண? தேர்தலுக்கு முன்னாடி ஏன் சத்தியம் பண்ண? ஏன் உறுதிமொழி கொடுத்த, வாக்குறுதி கொடுத்த? முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் பொய் சொன்ன? இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். நிச்சயமாக மீண்டும் நான் சொல்றேன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும், டெபாசிட்டை இழக்க வேண்டும். அது நிச்சயமா நடக்கும். ஏதோ சில பேர் நினைச்சுப்பாங்க, ஏதோ வரான் பேசுறான்ல, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அதனால ஏன்னா நான் தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு இருக்கிற மக்களுடைய பல்ஸ் எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டு வரேன். மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் திமுக மீது, மிகுந்த கோபம் இல்லை, ஆத்திரத்தில் இருக்கிறாங்க. எப்படா தேர்தல் வரும் பார்த்துக்கலாம்டா, என்னென்ன பொய்ய சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, ரத்து. திமுக ஆட்சியை நீங்க ரத்து பண்ணணும், நீங்க ரத்து பண்ணணும். அது நேரம் வந்துடுச்சு. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள், சிந்தித்து ஒன்றாக வாருங்கள், ஒன்றாக வாருங்கள். நாம் எல்லாம் ஒன்று இணைவோம், நாம் ஒன்றிணைவோம். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த கொடுங்கோல் ஆட்சி, இந்த ஊழல் ஆட்சி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, விவசாயிகள் விரோத ஆட்சி, இளைஞர்கள் விரோத ஆட்சி, மாணவர்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி, இந்த கள்ள சாராய ஆட்சி காலம் வந்துவிட்டது. எல்லோரும் சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். நன்றி.